பிரபல நடிகர் கரண் ஒரு காலத்தில் தமிழ் சினிமாவில் முன்னணி வில்லனாக திகழ்ந்தவர். ஒரு சில படங்களில் ஹீரோவாகவும் கலக்கியிருக்கார். ஆனால் சமீப காலமாக அவருக்கு பட வாய்ப்புகள் குறைந்துட்டு தான் வருது. அவருக்கு எந்த பட வாய்ப்புமே இல்லைன்னே வந்து சொல்லலாம். இந்த நிலையில் சமீபத்தில் மூத்த பத்திரிகையாளர் ஒருத்தர் வந்து கரண் மார்க்கெட்டு சரிவுக்கு என்ன காரணம்னு குறித்து மனம் திறந்து பேசியும் இருக்கார். கரண்ற ரகு வந்து தமிழகத்தை சேர்ந்தவர். மலையாளத்தில் குழந்தை நட்சத்திரமாக அவர் அறிமுகமானவர். நம்ம ஒரு படத்தில் வந்து கமலுக்கு வில்லனாக நடித்த போது அவருடைய நடிப்பு வித்தியாசமாக இருந்தது. அதன் பிறகு கண்ணெதிரே தோன்றினாய், லவ் டுடே இது போன்ற படங்களில் நடித்தும் இருக்கார். விஜய், அஜித், பிரசாந்த் இது போன்ற முன்னணி ஹீரோக்களோட நட்பாக ப பழகக்கூடிய கதாபாத்திரங்களிலும் அவர் நடித்திருக்கார். ஹீரோவாக சில படங்களில் நடித்ததோடு சொந்தமாக சில படங்களையுமே வந்து அவர் தயாரிக்கவும் ஆரம்பித்தார். அப்போது லக்ஷ்மின்ற பெண் வந்து கரணிடம் மேனேஜராக பணியாற்றி வந்திருக்காங்க. அவரை வந்து அனைவரும் ஆன்டின்னு தான் வந்து அழைப்பாங்க. கரணுடைய கால் ஷீட்டு, சம்பளம் மற்றும் பட கம்பெனி விஷயங்கள் அனைத்தையுமே வந்து லக்ஷ்மி தான் வந்து கவனித்துட்டும் வந்திருக்காங்க. கரணுக்கு வந்து வில்லன் கதாபாத்திரத்தில் நடிக்க நல்ல வாய்ப்புகள் குவிந்துட்டு வந்தது. அவருக்கு அப்பொழுது வில்லன் கதாபாத்திரத்தில் நடிக்க நிறைய டிமாண்டும் இருந்தது. அவர் ஹீரோவாக நடிப்பதிலேயே வந்து அதிகமாக கவனம் செலுத்தினார். என்னதான் வந்து வில்லன் கதாபாத்திரத்தில் வந்தாலும் அதை தட்டி உதறிட்டார். ஹீரோவாக நடிப்பதிலே வந்து அவர் முழு கவனமும் செலுத்தினார். அதனால தான் அவருக்கு வந்து பட வாய்ப்புகள் குறையவும் ஆரம்பித்தது. வில்லன் வாய்ப்புகள் வந்து அவருக்கு அதிகமாக வந்து கொண்டிருந்தது. லக்ஷ்மி கரணுக்கும் இடையே வந்து நல்ல நட்பு தான் இருந்தது. ஒரு முறை வந்து லக்ஷ்மியை வந்து வெளிப்படையாக மூத்த பத்திரிகையாளர் ஒருவரிடம் வந்து சொல்லியிருக்கார். அதாவது வந்து கரண் சார் வந்து முன்பை போல என்னிடம் வந்து நன்றாக பேசுவதில்லை. அவரிடம் வந்து யாரோ சந்தேகத்தை வந்து கிளப்பிட்டாங்க. இல்லைன்னா அவங்க வீட்டில் யாராவது ஏதாவது சொன்னாங்கன்னாலும் தெரியல. எனக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது. அதனால் வந்து நான் வேறு ஏதாவது முடிவு எடுக்கலாம் போலவும் தோணுது அப்படின்னு வந்து வெளிப்படையாக கூறியிருக்காங்க லக்ஷ்மி அவர்கள். ஒரு நடிகருக்கு மேனேஜராக ஒரு பெண் இருக்கும்போது இப்படியான பேச்சுக்கள் வந்து வர்றது சகஜம்தான். நடிகருக்கு மேனேஜராக இருக்கும்பொழுது வெளியிலிருந்து பார்க்கும்பொழுது உங்களுடைய கஸ்டடியில் இன்னொருத்தர் இருக்கிற மாதிரி தான் தெரியும். ஆனால் நீங்கள் மேனேஜராக உங்கள் வேலையை வந்து வழக்கமாக செய்யும் பொழுது அது வேறு மாதிரி தெரியும். மேனேஜராக இருக்கும் பொழுது கண்டிப்பாக வந்து நடிகரோட பல இடங்களில் போக வேண்டியதாக இருக்கும், நடிகரோடவே இருக்க வேண்டியதாக இருக்கும். அதனால் வெளியில் இருக்கிறவங்க பல பேர் பல விதமாக இந்த செய்தியை வந்து பரப்பி விட்டுரும் இருக்காங்க, பேசியும் இருக்காங்க.
இதுதான் செய்தியை தவிர லக்ஷ்மியால் வந்து கரண் வந்து கரணுடைய பட வாய்ப்புகளை வந்து இழந்தார்னு சொல்வது உண்மையும் கிடையாது. பொதுவாக மேனேஜர்னால் அவங்க வேலை பார்க்குற நடிகரோட காரில் ஆஃபீஸில் ஒன்றாவே வந்து ட்ராவல் பண்ண முடியதாக இருக்கும். அப்படி தான் வந்து லக்ஷ்மிக்கு நடந்திருக்கு. ஆனால் இதை தான் வந்து மற்றவங்க பார்க்குறவங்க கூட இருக்கிறவங்க வந்து தவறாக வதந்தி செய்திகளும் பரப்பிட்டும் வராங்க. இப்படி ஒன்றாக ரெண்டு பேரும் வந்து ஒரே காரில் பயணம் செய்வது குறித்து கரண் வீட்டில் இருக்கிறவங்க யாராவது எதனா சொல்லியிருக்கலாம், இல்லைன்னா வந்து நண்பர்கள் மத்தியில் வந்து யாராவது ஏதாவதும் சொல்லியிருக்கலாம். இதனால தான் வந்து கரண் வந்து லக்ஷ்மியை விட்டு விலகி இருந்தார், பேசாமலும் இருந்திருக்கார். அதனால் கூட கரண் வந்து இப்படி ஒரு முடிவை எடுத்திருக்கலாம். ஆனால் சினிமாவில் தெரிஞ்சவங்க எல்லாமே வந்து லக்ஷ்மி நிறைய தயாரிப்பாளர்களை தெரிஞ்சு வச்சுருக்காங்க. இது ஒரு நடிகராக கரணுக்கு வந்து ரொம்ப உதவியாகவும் இருந்துச்சுன்னு வந்து சொல்லப்படுது. ஆனாலும் சுற்றி இருக்கிறவங்க தான் கரண் மனசை வந்து மாற்றிருக்காங்கன்னு வந்து பிரபல பத்திரிகையாளர் பேட்டியளித்திருக்கார். இதன் மூலமாக வந்து கரணுடைய சினிமா வாழ்க்கை சரிவிற்கு கரண் ஹீரோவாக நடிக்க வேணும் அப்படின்ற ஆசையை தவிர வில்லன் கதாபாத்திரத்துக்கு அதிகமான வாய்ப்புகள் குவிந்தாலும் வரவேற்பு அதிகமாக இருந்தாலும் வில்லன் கதாபாத்திரத்தை தவிர்த்து அந்த வாய்ப்புகளை உதறி தள்ளிவிட்டு ஹீரோவாக நடிப்பதிலேயே வந்து கவனம் செலுத்தினால்தான் வந்து அவருக்கு பட வாய்ப்புகள் நாளடைவில் குறைந்து கொண்டே வந்தது. சினிமாவோட வாழ்க்கை சரிந்ததே தவிர மற்றபடி லக்ஷ்மின்ற பெண்ணாலேயோ அல்லது ஆன்ட்டியாலோ அவருடைய திரை வாழ்க்கை சரியவில்லை, அவருடைய பட வாய்ப்புகள் குறைவில்லைன்றது உண்மையும் கூட. மேலும் இது போன்ற தமிழ் சினிமா தொடர்பான சுவாரஸ்யமான தகவல்களுக்கு ஆர்என் தமிழ் சினிமா யூடியூப் சேனலை பார்க்கவும். நன்றி, வணக்கம்.